எல்லாருக்கும் வணக்கம். madras matinee இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஷோ அதை பார்த்தம்போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்தது. நிறைய ஆடியன்ஸ் பார்த்துட்டு அது பேச முடியாமல் ஒரு மாதிரி திக்கி அந்த விம்மி விம்மி அப்பாவை மட்டுமே அந்த வார்த்தையை மட்டுமே சொன்னது வந்து ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு. என்டையராக அந்த படத்துக்கு இப்போ தான் சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
படம் நல்லா இருக்குது.
Thanks, ரொம்ப நன்றி.
நல்லா இருக்குது படம், super.
Thank you thank you.
ரொம்ப நல்லா இருக்கு சார். நடுத்தர மக்கள் வாழ்க்கை அப்படி படம் நல்லா இருக்குது. நடுத்தர மக்களுடைய வாழ்க்கை நேச்சுரலா எடுத்து காட்டியிருக்காங்க. நல்லா நூறு நாளுக்கு மேல ஓடும், நல்லா ஹிட் ஆகும். டைரக்டர் நல்லா பண்ணிருக்காரு.
ஆசை ஃபுல்லா நிறைவேறாது தெரிஞ்சு கூட முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. பிள்ளைங்களுக்காக வாழ நல்லா இருக்கு. உங்க அப்பா அம்மா பாக்குற மாதிரி இறங்கும் சில நேரங்கள் நல்லா
சார். அப்படியே கொஞ்சம் இறங்கி வாங்க சார். வாங்கண்ணா வாங்கண்ணா. மியூசிக் டைரக்டர்
கொஞ்சம் தள்ளிக்கங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் ரோஷினி பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நான் madras matinee படத்துக்காக வந்திருக்கேன். ஏன்னா நான் அதில் நடிச்சிருக்கேன், தீபிகா கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்பவே ஹார்ட் ஃபெல்ட்டான ரொம்ப வந்து ஒரு சூப்பரான படம். உங்கள் வீக்கெண்ட் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் ஷுவராக சொல்கிறேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும் நீங்கள் பார்க்கவும். ஸோ இது வந்து ஒரு ஃபேமிலி கதை. அதில் வந்து நான் ஒரு மகளாக நடிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதில் உங்களோட கேரக்டர்ஸ்லாம் வந்து உங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்த ஒரு ஒருத்தரும் இதில் இருப்பாங்க. யாராவது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக madras matinee நியரஸ்ட் தியேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது லைக் இவ்வளோ இதுக்காக தான் உழைச்சோம் ஆக்சுவலி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்பீச்லெஸ்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது சார். புக் படிச்ச மாதிரி இருந்தது சார். ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. பார்க்குறேன், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாரும் வந்திருக்கிறத நான் பார்க்கவே இல்லை.
எப்படி இருக்கு? எப்படி நடிச்சிருக்காரு?
அப்பா வீட்டுல என்ன பண்ணாங்க அதான் இங்கேயும்
கேரக்டரா வாழ்ந்திருக்காரு. அப்படிதான் வீட்லயும். என்னடா எப்படி சொல்றாங்க? சூப்பரா பயங்கரமா சாப்பிட்டாங்க. எங்கெல்லாம் சாப்பிட்டாரு.
அந்த வைஃப் அடிக்க போகும்போது உங்களோட ஆக்ஷன் அந்த இதுவெல்லாம் செம்மையா இருந்துச்சு. அண்ட் தினேஷ் நிஜமாலுமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு உங்களோட acting and all.
Middle class family
இது ஆக்சுவலி எல்லாருமே கனெக்ட் பண்ணிக்கலாம். நிறைய சீன்ஸ்
நிறைய சப்போர்ட் பண்ணுங்க சார் எங்க பையனுக்கு. படம் சூப்பரா இருந்துச்சு. ஒரு மிடில் கிளாஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வச்சாங்கன்றதை தெளிவா சொல்லிருக்கீங்க.
நிறைய பார்த்துருக்கேன். இன்னொன்று நீங்கள் அந்த கேரக்டராகவே மாறிடுவீங்க. ஸோ
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்பா ரியல் அப்பா, அதே மாதிரி ரியல் அப்பா.
சார்.
பொண்ணு
படங்கள்ல வரும்போதெல்லாம் நான் பார்த்து ரசிப்பேன். நல்லா அருமையா நடிச்சிருக்கீங்க.
Thank you sir. Thank you.
பாராட்ட வேண்டிய விஷயம்.
நல்லா இருக்கும். வேற மனநிலையை
அவர் தம்பி
உள்ள உட்காந்து அப்படிதான் யோசிச்சிருப்பாரு.
Thank you so much. Thank you.
எங்க
ரொம்ப சூப்பரா இருந்தது.
எப்படி இருக்கணும்?
ஓ சாரி. அழகான சூப்பரா இருக்கேன் அவங்களுக்கு.
படத்தோட மெசேஜ் என்னன்னா, ஒரு தூய்மையான அன்பை இந்த உலகம் தேடி இருக்கு அப்படின்ற அந்த மெசேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் மதர் நேச்சர், அம்மா வந்து மதர் நேச்சர் பிடிச்சிருக்கு. நல்ல வசனம் இருக்கு, நல்ல மாரல்ஸ் இருக்கு. பிக்சர் எல்லாருமே பார்க்கலாம். வாழ்த்துக்கள். எல்லாருமே அவங்களோட கேரக்டர்ஸ் வந்து அவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க. அந்த கண்ணன் ஃபேமிலியோட எல் கனெக்ட் ஆகுற எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க கேரக்டர் அவ்வளோ அழகா நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் டைம்ல வராங்க. அந்த ஊர்ல ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்ல மெசேஜ் சொல்ற நல்ல படம், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.